இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, T N P S C group two two A prelims unit seven இந்திய தேசிய இயக்கத்திலிருந்து அமைச்சரவை தூதுக்குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பெத்திக்ஸ் லாரன்ஸ், ஏவி அலெக்சாண்டர் மற்றும் சர் ஸ்டபோர்ட் கிரிப்ஸ் ஆகிய மூவர் அடங்கிய குழு வந்து இந்தியாவுக்கு வராங்க. இவங்க மூணு பேருமே பிரிட்டிஷ் அமைச்சரவையில் மெம்பர்ஸாக இருக்காங்க. இதனால இந்த குழு வந்து கேபினட் அல்லது அமைச்சரவை குழு தூதுக்குழு அப்படின்னு வழங்கப்படுது. ஸோ நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் பெத்திக் லாரன்ஸ், ஏவி அலெக்சாண்டர் மற்றும் சர் ஸ்டபோர்ட் கிரிப்ஸ் ஆகிய மூவர் அடங்கிய குழு வந்து இந்தியாவுக்கு வராங்க. இவங்க மூணு பேருமே பிரிட்டிஷ் அமைச்சரவையில் மெம்பர்ஸாக இருக்காங்க. அதனால இந்த குழு வந்து கேபினட் அல்லது அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்னு அழைக்கப்படுது. அமைச்சரவை தூதுக்குழு இந்திய தலைவர்களிடம் ஆட்சி மாற்றம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த குழு வந்து கூட்டாட்சி அரசு அமைய பரிந்துரையும் செஞ்சது. அரசியல் நிர்ணய சபை தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்திய அரசமைப்பு சட்டம் எழுதப்பட வேண்டும் அப்படின்னு அந்த சட்டம் தயாராகிற வரைக்கும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளை கொண்ட இடைக்கால அரசு ஒன்று மத்தியில் அமைக்க வேண்டும் அப்படின்னு இந்த அமைச்சரவை தூதுக்குழு பரிந்துரை பண்ணாங்க. ஸோ அதுபடி இடைக்கால அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜவஹர்லால் நேருவை பிரதமராக கொண்ட இடைக்கால அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் நிறுவப்படுது. இந்த அரசை ஏற்படுத்தி ஏற்படுத்த நேரு ஜின்னாவின் உதவியை நாடுறாரு. ஆனால் ஜின்னா வந்து மறுத்துட்டாரு. தனது பாகிஸ்தான் கோரிக்கையில பிடிவாதமாக இருந்தார். ஏன்னா அதனால இந்தியாவின் பிரிவினையை தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறுது.